Akilam News சொந்தங்களுக்கு வணக்கம். அமெரிக்காவில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நேரில் கண்டவர்கள் கூறுவது என்ன? பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேடையிலிருந்து உடனடியாக வெளியேற்றப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் முகம் சுளித்தபடி அவரது வலதுபுற காதில் கை வைத்திருப்பதை சம்பவத்தின் காணொலி காட்சிகள் காட்டுகின்றன. ட்ரம்பின் இந்த பொதுக்கூட்டத்தின் போது பலமுறை துப்பாக்கி சத்தம் கேட்டுள்ளது. ட்ரம்ப் தரப்பிலிருந்து அவர் நலமாக உள்ளதாகவும் உள்ளூர் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டவுடனே அவர் விரைவில் அமெரிக்க ரகசிய சேவை ஏஜென்ட்டுகளால் சூழப்பட்டார். அங்கிருந்து உடனடியாக அவருக்காக காத்திருந்த வாகனத்திற்கு விரைந்து கொண்டு செல்லப்பட்டார். காரில் ஏற்றப்பட்ட போது அவர் தனது முஷ்டியை வெளியே உயர்த்தி காட்டினார். ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியாவில் என்ற சமூக ஊடக தளத்தில் இடப்பட்டிருந்த பதிவில் தனது வலது காதின் மேல் பகுதியில் தோட்டா ஒன்று துளைத்து சென்றதாக கூறியுள்ளார். அதற்கு முன்னதாக அவரது செய்தி தொடர்பாளர் ட்ரம்ப் நலமாக இருப்பதாகவும் உள்ளூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறினார். ஏதோ தவறு இருப்பதாக நான் உடனடியாக அறிந்தேன். அப்போது உச்ச ஸ்துதியில் விசில் போன்ற சத்தமும் துப்பாக்கிச் சூடு சத்தமும் கேட்டது. இதைத் தொடர்ந்து உடனடியாக தோட்டா ஒன்று என் தோலை கிழித்து சென்றதை உணர்ந்தேன் என்று ட்ரம்ப் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரத்தப்போக்கு அதிகமாவதை கண்டவுடன் என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்துவிட்டேன் என்றும் எழுதியுள்ளார். பாதுகாப்பு அதிகாரிகள் ட்ரம்பை சூழ்ந்து அழைத்து செல்லும் போது அவரது காது மற்றும் முகத்தில் வடிந்திருந்த இரத்தம் தெளிவாக தெரிந்தது. துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர் சம்பவ இடத்திலேயே அமெரிக்க ரகசிய சேவை ஏஜென்ட்டுகளால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அந்தோனி குக்லிம்பி தெரிவித்துள்ளார். அத்தோடு துப்பாக்கிச் சூட்டில் பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்த பார்வையாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். படுகாயமடைந்த இருவரின் உடல் நிலையும் கவலைக்கிடமாக இருப்பதாக அவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள அல்லிஜேனி பொது மருத்துவமனையின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சட்ட அமலாக்க வட்டாரங்கள் அமெரிக்க தொழில் கூட்டாளியான சிபிஎஸ் நியூஸிடம் இந்த தகவலை நடத்திய ஆண் துப்பாக்கி ஏந்தியிருந்ததாகவும் மைதானத்துக்கு வெளியே சில நூறு மீட்டர் தொலைவில் உள்ள உயரமான அமைப்பிலிருந்து சுட்டதாகவும் கூறியுள்ளனர். அத்தோடு இந்த தாக்குதல் ஒரு படுகொலை முயற்சியாகவே கருதப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். ட்ரம்ப் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவரது பாதுகாப்பிற்கான நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டு உள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் ட்ரம்பின் செய்தி தொடர்பாளர் கொக்லிம்லி கூறினார். நவம்பர் மாதம் நடக்கவிருக்கும் அமெரிக்க அதிபருக்கான தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும் மாகாணங்களில் ஒன்றான பென்சில்வேனியாவில் அமைந்திருக்கும் பட்லர் என்ற பகுதியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளரான ட்ரம்ப் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்ற தொடங்கிய சில நிமிடங்களுக்குள்ளாகவே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் பிபிசியிடம் பேசிய போது ட்ரம்ப் பேசிய மேடையின் வலதுபுறத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தின் மாடியிலிருந்து துப்பாக்கி குண்டுகள் வந்திருக்கலாம் என தெரிவித்தனர். சம்பவத்தை நேரில் கண்ட கிரெக் ட்ரம்ப் மேடையில் ஏறுவதற்கு சுமார் ஐந்து நிமிடங்களுக்கு முன்பு கட்டிடத்தின் கூரையில் சந்தேகத்துக்கிடமான தோற்றத்தில் ஒரு நபர் கரடி போல் தவழ்ந்து சென்றதை கண்டதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த நபரை காவல்துறையிடம் சுட்டிக்காட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த நபரின் கையில் துப்பாக்கி இருந்தது. அவர் துப்பாக்கியுடன் இருப்பதை எங்களால் தெளிவாக காண முடிந்தது. அதை நாங்கள் சுட்டிக்காட்டிய போது போலீசார் அங்கும் இங்கும் ஓடத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பது புரியவில்லை என்று கிரெக் கூறினார். இதை நேரில் கண்ட மற்றொரு நபரான ஜேசன் ஐந்து முறை துப்பாக்கிச்சூடு சத்தத்தை கேட்டதாக கூறினார். ட்ரம்பை பாதுகாக்க ரகசிய சேவை ஏஜென்ட்டுகள் மேடையில் குதிப்பதை நாங்கள் கண்டோம். கூட்டத்தில் இருந்த அனைவரும் மிக வேகமாக கீழே இறங்கினார்கள். சில நிமிடங்களுக்கு பிறகு ட்ரம்ப் எழுந்து நின்று தனது முஷ்டியை மேலே தூக்கி காட்டினார். மேலும் அங்கு தோட்டா சத்தம் கேட்டதும் குழப்பம் நிலவியதால் அனைவரும் தரையில் படுக்க தொடங்கியதாகவும் ஜேசன் தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டத்தில் இருந்த டிம் என்பவர் பேசிய போது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்படும் சத்தத்தை கேட்டதாக கூறுகிறார். அதிபர் ட்ரம்ப் கீழே விழுந்ததை பார்த்தோம். என்ன செய்வதென்று யாருக்கும் புரியாததால் உடனே எல்லோரும் தரையில் படுக்க தொடங்கினார்கள் என்றார் டிம். சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த வாரன் மற்றும் டெபி குறைந்தது நான்கு முறை துப்பாக்கி சத்தம் கேட்டதாக கூறினார்கள். சத்தம் கேட்டவுடன் தரையில் படுத்து விட்டதாகவும் கூட்டத்தினூடாக மேடைக்கு வந்த ரகசிய சேவை ஏஜென்ட்டுகள் மேடையில் இருந்தவர்களை கீழே இறங்குமாறு கூச்சலிட்டனர் என்றும் கூறினார். இந்த சம்பவத்துக்கு பிறகு அதிபர் ஜோ பைடன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ட்ரம்ப் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறார் என்பதை அறிந்து நிம்மதியடைந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவில் இதுபோன்ற வன்முறைக்கு இடமில்லை என்று தெரிவித்த பைடன், நாம் ஒரு தேசமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இந்த சம்பவத்தை நாம் கண்டிக்க வேண்டும் என்றும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் டொனால்ட் ட்ரம்புடன் அதிபர் ஜோ பைடன் பேசியதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆனால் இருவரும் என்ன பேசினார்கள் என்பதை வெள்ளை மாளிகை அதிகாரி தெரிவிக்கவில்லை. ஜோ பைடன் பென்சில்வேனியா ஆளுநர் ஜோஸ் ஷாபிரோ, பட்லர் நகரத்தின் மேயர் பாப் பாண்டோய் ஆகியோருடனும் பேசியதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.